India தனது அண்டை நாடு மீது போர் தொடுத்தால் சவுதி அரேபியா பாகிஸ்தானை பாதுகாக்கும் என்று pakistan பாதுகாப்பு அமைச்சர் khawaj aasif இஸ்லாமாபாத்தில் செய்தியாளர்களிடம் கூறியிருப்பதுதான் உலக அரங்கில் பேசுபொருளாக மாறியுள்ளது. அவர் இப்படி சொல்ல காரணம் என்ன, பின்னணி என்ன, விரிவாக பார்க்கலாம். pakistan பிரதமர் shehbaz sharif சவுதி அரேபியாவின் ரியாத் நகருக்கு பயணம் மேற்கொண்ட போது pakistan மற்றும் சவுதி அரேபியா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு முக்கிய பிரிவு எந்த ஒரு நாட்டிற்கும் எதிரான எந்த ஒரு ஆக்கிரமிப்பும் இரு நாடுகளுக்கும் எதிரான ஆக்கிரமிப்பாக கருதப்படும் என்று கூறுகிறது. pakistan பாதுகாப்புத்துறை அமைச்சர் khawaj aasif கடந்த பத்தொன்பதாம் தேதி இஸ்லாமாபாத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது pakistan சவுதி அரேபியாவுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது குறித்து பேசியுள்ளார். இந்த வாரம் இரு நாடுகளும் மூலோபாய பரஸ்பர உதவி என்னும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அப்போது பேசிய அவர், india pakistan மீது போர் தொடுக்கும் பட்சத்தில் சவுதி அரேபியா நிச்சயம் பாகிஸ்தானை பாதுகாக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என கூறியுள்ளார். ஜியோ டிவியிடம் பேசிய அவர், கூட்டு பாதுகாப்பு என்பதை குறிக்கும் நேட்டோ ஒப்பந்தத்தின் ஐந்தாவது பிரிவை சுட்டிக்காட்டி, இதன் பொருள் அடிப்படையில் ஒரு தொகுதி உறுப்பினருக்கு எதிரான ராணுவ தாக்குதல் என்பது அனைவரின் மீதான தாக்குதலாகும். இருப்பினும் சவுதி அரேபியாவுடனான ஒப்பந்தம் தாக்குதல் என்பதற்கு பதிலாக தற்காப்பு நடவடிக்கை என்று கூறியுள்ளார். அத்தோடு சவுதி அரேபியா அல்லது பாகிஸ்தானுக்கு எதிராக ஆக்கிரமிப்பு இருந்தால் நாங்கள் கூட்டாக அதற்கு எதிராக பாதுகாப்போம் என்றும் பேசியுள்ள அவர், இந்த ஒப்பந்தத்தை எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் பயன்படுத்த எங்களுக்கு எந்த எண்ணமும் இல்லை என்றும் கூறியுள்ளார். இந்த ஒப்பந்தம் தற்காப்பிற்காக கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும், ஆனால் தங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் பட்சத்தில் இந்த ஒப்பந்தம் செயல்பாட்டிற்கு வரும் எனவும் கூறியுள்ளார். அதேபோல பாகிஸ்தானின் அணு ஆயுதங்கள் சவுதி அரேபியாவின் பயன்பாட்டுக்கு கிடைக்கின்றன என்பதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக pakistan சவுதி ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையேயான நீண்டகால ஏற்பாட்டை முறைப்படுத்துகிறது என்றும் அதன் தாக்கங்கள் பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் இந்திய அரசாங்கம் கூறியுள்ளது.